ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் கேட்குற கொஸ்டின்லாம் எந்த புக்கில் மெஜாரிட்டியாக இருக்குது அப்படிங்கிறத வரிசையாக பார்த்துக்கிட்டே வரோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி 3 சப்ஜெக்ட்டுக்கான வீடியோஸும் நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 8, அதாவது தமிழ்நாடு வரலாறு, தமிழ் இலக்கியங்கள், திருக்குறள் எல்லாமே எங்கேருந்து கேட்டிருக்காங்க அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சியில் ஸ்கூல் புக்கையும் தாண்டி எக்ஸ்ட்ரா எந்த புக்கு படிக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிடணும் கண்டிப்பாக. ஏன்னா நான் ரொம்ப வருஷமாக டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்கிறதுனால நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால சொல்கிறேன் உங்கள்கிட்ட. தமிழில் பார்த்தீங்கன்னா 95க்கு மேலேயும் இங்கிலீஷில் 95க்கு மேலேயும் போடுற ஸ்டூடெண்ட் நிறைய பேர் இருக்காங்க. நிறையா நல்லா படிக்கிறவங்க வந்து லாங்குவேஜில் 95க்கு மேலே எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ லாங்குவேஜில் வந்து 95+ அப்படிங்கிறது ஒரு நார்மலான விஷயமா ஆகிட்டு, அதனால் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் வந்து கண்டிப்பாக நம்மளோட கட் ஆஃபை ப்ரெடிக்ட் பண்ணதுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கு படிச்சிங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 40 to 45 வரை போட்டிருக்க முடியும். எக்ஸ்ட்ரா புக்கு படிச்சிங்கன்னா நீங்கள் வந்து 55 to 60 வரையும் உங்களால் போட்டிருக்க முடியும். எக்ஸ்ட்ராவான ஸ்டாண்டர்ட் புக் படிச்சிங்கன்னா உங்களுக்கு போட்டிருக்க முடியும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்கு படிக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா arrange the following universities in chronological order based on the year of establishment. பின்வரும் பல்கலைக்கழகங்களை அவை நிறுவப்பட்ட ஆண்டின் காலவரிசைப்படி ஒழுங்கமைக்கும். அதாவது காலவரிசைப்படி எழுதுங்கன்னு 4 யூனிவர்சிட்டி கொடுத்துருக்காங்க. Manonmaniam Sundaranar university, Bharathidasan university, Thiruvalluvar university, Periyar university. இந்த மாதிரி 4 யூனிவர்சிட்டி அது ஆரம்பித்த ஆண்டை வச்சு காலவரிசைப்படி எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கா. வெங்கடேசன் அவர்கள் எழுதிய தற்கால தமிழ்நாடு வரலாறு அப்படிங்கிற புக்கில் பார்த்தீங்கன்னா கல்வி வளர்ச்சி அப்படின்னு ஒரு டாப்பிக்கில் இருக்கும். அந்த டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகங்கள் அப்படின்னு கொடுத்து தமிழ்நாட்டில் ஆரம்பித்த அவ்வளோ அரசு பல்கலைக்கழகங்களோட டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. அந்த பல்கலைக்கழகங்களோட லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அண்ணாமலை பல்கலைக்கழகம் 1929, சென்னை பல்கலைக்கழகம் 1857ன்னு ஆரம்பித்து தமிழ்நாடு திறந்தவெளி பல்கலைக்கழகம் 2003 வரை கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பல்கலைக்கழகம் 1982 ஆரம்பித்தாங்க. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் 1990, அடுத்து பெரியார் பல்கலைக்கழகம் 1997, கடைசியாக தான் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் 2002. இதை நம்ம படித்தோம்னா இதுக்கான ஆன்சரை நம்மளால் ஈஸியாக எழுத முடியும். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா arrange the following events in chronological order about EVR. அதாவது ஈவி ராமசாமி பெரியாரை பற்றி 4 பாயிண்ட் கொடுத்து அதையும் காலவரிசைப்படி எழுத சொல்லியிருக்காங்க. அந்த 4 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா he became the president of Justice Party, அவர் நீதி கட்சியின் தலைவரானார். He joined Congress, அவர் காங்கிரஸில் சேர்ந்தார். He became president of Tamil Nadu Congress Committee, அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரானார். நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வைக்கம் சத்தியாகிரகம் துவக்கினார். இப்படி 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் படித்தாலே போதும். ஆனால் வெங்கடேசன் புக்லேயும் இருக்குது. ஸோ ரெண்டில் எந்த புக்னாலும் ஓகே தான். ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட் அப்படிங்கிற டாபிக் கீழே பார்த்தீங்கன்னா பெரியாரை பற்றி ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதில் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா As president of the Tamil Nadu Congress committee அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்நாடு காங்கிரஸின் தலைவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காங்கிரஸில் சேர்ந்தால் தான் தலைவரே ஆக முடியும். ஸோ ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து காங்கிரஸில் சேர்ந்தார், ரெண்டாவது தமிழ்நாடு காங்கிரஸின் தலைவர். அந்த பேராலேயே கொஞ்சம் கீழே தள்ளி பார்த்தீங்கன்னா வைக்கம் சத்தியாகிரகத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அது மூணாவது. அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா இன் 1937 அப்படின்னு ஒரு ஆரம்பிக்கிறதுல ஜஸ்டிஸ் பார்ட்டியோட லீடர் ஆனார், அதாவது ஜெயிலில் இருக்கும்போதே லீடர் ஆனார் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. தமிழ் மீடியத்துக்கு பார்த்தீங்கன்னா 10th standard சமூக அறிவியல் புக்கில் அதே மாதிரி சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிற டாபிக் கீழே பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடு பேரெல்லாம் கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாடின் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக பெரியார் பதவி வகித்த போது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. காங்கிரஸில் சேர்ந்தால் தான் அதுக்கு தலைவரே ஆக முடியும். ஸோ ஃபஸ்ட்டு சேர்ந்தார், ரெண்டாவது தலைவரானார். கொஞ்சம் கீழே தள்ளி பார்த்தீங்கன்னா வைக்கம் சத்தியாகிரகத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க. அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா சிறையில் இருக்கும்போதே 1937ஆம் ஆண்டு அதாவது நீதி கட்சியின் தலைவரானார் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்லேயே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வானாலும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன் என்று பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஓல்டு தமிழ் புக்கில் இருக்குது. அது வந்து எங்கே இருக்குன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் நீங்கள் தமிழ் இலக்கியத்துக்கு படிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான புக்கு பார்த்தீங்கன்னா தேவிரா அவர்கள் எழுதிய தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் அப்படிங்கிற ஒரு புக்கு நீங்கள் கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். இதிலிருந்தே இந்த டைம் எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா வைணவ இலக்கிய களஞ்சியம் அப்படின்னு ஒரு டாபிக் கீழே பார்த்தீங்கன்னா குலசேகர ஆழ்வார் அப்படின்னு ஒருத்தரை கொடுத்து வானாலும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த புக்கில் இருக்குது. இந்த ஒரு கொஸ்டினுக்காக மட்டும் நான் இந்த புக்கை ப்ரூஃபாக காமிக்கலை. இன்னும் அடுத்தடுத்து நிறைய கொஸ்டின் இருக்கிறதுனால தான் இந்த புக்கை சொல்கிறேன். இல்லை நான் பழைய புக்கில் எப்படியா தேடி கண்டுபிடிச்சிருப்பேன். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா match correctly the newspaper associated with the founder. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் ஆரம்பித்தவங்க அது என்ன நியூஸ் பேப்பர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து Richard Johnston, GP Pillai, Charles Lawson and Henry Cornish. அடுத்து ஜி சுப்பிரமணிய ஐயர். இதில் எல்லாருக்குமே தெரியும் ஜி சுப்பிரமணிய ஐயர் தான் த ஹிந்து அப்படிங்கிற நியூஸ் பேப்பரை ஆரம்பித்தாருன்னு தெரியும். ஆனால் மற்றது எப்படி கண்டுபிடிக்க அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டாக இருக்கும். இதுக்கான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இல்லை. இதே பார்த்தீங்கன்னா 10th ஸ்டாண்டர்டில் அந்த சுதந்திர போராட்டம் தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. நிறைய நியூஸ் பேப்பர் கொடுத்துருப்பாங்க. Indian Patriot, South Indian Mail, Madras Standard, Deshabhimani, Vijaya, Suryodayam and India அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நியூஸ் பேப்பரும் அதோட ஃபவுண்டர்ஸும் நிறையா கேட்கறதுனால சில பேர் என்ன செய்வாங்கன்னா இந்த நியூஸ் பேப்பர் யார் ஆரம்பித்தாங்கன்னு சொல்லி சைடில் எழுதி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு இந்த கொஸ்டின் கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். ஏன் சொல்கிறேன்னா மெட்ராஸ் ஸ்டாண்டர்டோட ஃபவுண்டர் பார்த்திங்கன்னா ஜிபி பிள்ளை. இதை நீங்கள் கண்டுபிடிச்சி எழுதிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கொஸ்டின் கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும்.
அதே பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்துக்கு செய்தித்தாள் அதை ஆரம்பித்தவங்க Richard Johnson, GP Pillai, Charles Lawson மற்றும் Henry Cornish, G Subramania Iyer. Tamil மீடியத்துக்கும் 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் அப்படி கொடுத்துருக்காங்க கரெக்டாக. Indian Patriot, South Indian Mail, Madras Standard, Deshabhimani, Vijaya, Suryodayam, India. இதில் சைட்லேயே கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் மேலே தள்ளி பார்த்தீங்கன்னா இந்துவை ஆரம்பித்தது யார்? ஜி சுப்பிரமணியம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது ஜி சுப்பிரமணியம், வீரவராகச்சாரி இவர்கள் நண்பர் நால்வர் சேர்ந்து ஆரம்பித்தாங்கன்னு கொடுத்துருப்பாங்க. அங்கே கொஸ்டினில் ஒன்றே ஒன்று தான் இருக்கும். இங்கே நீங்கள் வந்து மெட்ராஸ் ஸ்டாண்டர்ட் பார்த்து எழுதிருந்தீங்கன்னா ஜிபி பிள்ளை அப்படின்னு நெட்டில் பார்த்து சர்ச் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். வேறு எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற வார்த்தையை என்னால் கண்டுபிடிக்க முடியலை. ஸோ அதனால தான் இந்த மாதிரி நான் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா number 4 and 2 are strengthening your words. நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்ற பழமொழியில் 2 என்று எதனை குறிக்கிறது? இது எல்லாருக்குமே தெரியும். 4ங்கிறது நாலடியார், 2ங்கிறது 2 அடி உள்ள திருக்குறள்னு. ஸோ புக்கில் வந்து பார்த்திங்கன்னா எந்த புக்கில் இருக்குன்னு தெரில, ஆனால் அது வந்து எல்லாருக்கும் தெரியுங்கனால ஈஸியாக நீங்கள் திருக்குறள்னு போட்டிருப்பீங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 34வது கொஸ்டின், எதனை பனையளவு நன்றியாக கொள்வார் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? இதுக்கான ஆன்சர் வந்து உங்களுக்கே தெரியும், திணையளவு செய்த நன்றி. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 12th standard Tamil புக்கில் பார்த்தீங்கன்னா இருக்குது. திணைய துணை நன்றி செய்யினும் பனை துணையாக கொள்வர் பயன் தெரிவார் அப்படிங்கிற திருக்குறளில் ஒருவர் திணை அளவாகிய உதவியை செய்த போதிலும் அதன் பயன் தெரிந்தவர்கள் அதனையே பனை அளவாக கொண்டு போற்றுவார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து 12th book page number 74 இருக்குது, 74ஆம் பக்கத்தில் இருக்குது. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கியத்திலேருந்து கேட்ட கொஸ்டின், கல்லாரை காணுங்கால் கல்வி நல்கா கசடர்க்கு தூக்குமரம் அங்கே உண்டாம் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேவிரா அவர்கள் எழுதிய தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் அப்படிங்கிற புக்கில் பாரதிதாசன் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது வந்து இதுக்கான ஆன்சர் வந்து இந்த புக்கில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவிரா புக்கு எதுக்காக படிக்க சொன்னேன் அப்படிங்கிறது இந்த கொஸ்டினுக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த ஒரு கொஸ்டினுக்காண்டி தமிழ் புக்கில் தேடுறதை விட இந்த புக்கில் ஒரு 4 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இன்னும் 2 கொஸ்டின் இருக்குது, அதையும் காட்டுறேன். ஸோ இந்த புக்கோட கட்டாயம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். குரூப் 1லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நான் வந்து புக் ப்ரூஃப் போடாமல் விட்டேன், ஏன்னா நீங்களாம் குரூப் 2க்கு படிச்சிருக்கீங்கனால அப்போ போடாமல் விட்டேன். நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் போடுறேன். குரூப் 1க்கான தமிழ் இலக்கியங்கள் ப்ரூஃப் வேணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக குரூப் 1க்கான தமிழ் இலக்கியங்கள் தேடி கண்டுபிடிச்சி போடுவேன். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா match correctly the following foundation with their corresponding names. South Indian Liberal Federation, Kudiyarasu Journal, Emergence of Labour Organisation, Swatantra Party. இதை ஆரம்பித்தவங்களோட 4 பேர் கொடுத்துருக்காங்க. சிங்காரவேலர், ராஜகோபாலாச்சாரி, தந்தை பெரியார், சி நடேசன். இவங்களை வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 10th standard social புக்கில் 10th யூனிட்டில் இருக்குது. சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நடேசனார் வந்து ஆரம்பித்தார். ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் வந்து நடேசனார்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குடியரசு ஜேர்னல். இதில் பார்த்தீங்கன்னா இதை ஆரம்பித்தது வந்து பெரியார் கொடுத்துருப்பாங்க. குடியரசு, ரிவோல்ட்டு, புரட்சி, பகுத்தறிவு இப்படி 4 நியூஸ் பேப்பரை ஆரம்பித்தாருன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா லேபர் மூமெண்ட்ஸ் இன் தமிழ்நாடு அப்படின்னு கொடுத்து பார்த்தீங்கன்னா உள்ள ஃபுல்லாக சிங்காரவேலரை பற்றி நிறைய பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து இதில் சிங்காரவேலர் தான் இதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. தமிழ் மீடியத்து பார்த்திங்கன்னா தென்னிந்திய நல உரிமை சங்கம், குடியரசு இதழ், தொழிலாளர் அமைப்புகளின் தோற்றம், சுதந்திர கட்சி. அதே 10ஆம் வகுப்பு 10th யூனிட்டில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 127லேயே இருக்குது. தென்னிந்திய நல உரிமை சங்கம் இதை ஆரம்பித்தது பார்த்தீங்கன்னா sir Pitti Thyagarayar, TM Nair, doctor Natesanar 3 பேர் சேர்ந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெரியாரை பற்றி, அதாவது சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா அவர் ஆரம்பித்த 4 இதழ் கொடுத்துருப்பாங்க. குடியரசு, ரிவோல்ட், புரட்சி, பகுத்தறிவு. ஸோ இதை வச்சு நீங்கள் எழுதியிருப்பீங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தொழிலாளர் இயக்கங்கள்னு 10.5 அந்த இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபுல்லாகவே சிங்காரவேலரை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து நீங்கள் ஈஸியாகவே போட்டிருப்பீங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இலக்கியம், இசை, நாடகம் ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்ற தமிழ் பெண்கள் டேஸ் என்று அழைக்கப்பட்டனர். இதுக்கான ஆன்சர் வந்து எனக்கு தெரில, விரலியர் அப்படின்னு நான் எழுதினேன். ஆனால் கரெக்டான ஆன்சர் வந்து நிறைய பேர் முதுக்குறவின்னு சொல்கிறாங்க. சரி பார்ப்போம், ஆன்சர் கீ வரமிச்சல பார்த்துக்கிடுவோம். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இதழ்கள் ஆரம்பித்தவங்க பேரும் என்னென்ன இதழ்கள்னு கொடுத்துருக்காங்க. இதில் எதெல்லாம் கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. Thiruvika Desabhakthan, Subramania Bharathiyar Hindu, Annie Besant New India, Kasturi Ranga Iyengar India, இந்த நாலும் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் இது நீங்கள் எல்லாருமே கரெக்டாக போட்டிருப்பீங்க. சுப்பிரமணிய பாரதியார் வந்து ஹிந்து ஆரம்பிக்கவே இல்லை. அது யார் ஆரம்பித்தாங்கன்னா சுப்பிரமணிய ஐயர். அன்னி பெசன்ட் வந்து நியூ இந்தியா தான் ஆரம்பித்தாங்க. கஸ்தூரி ரங்க ஐயங்கார் வந்து எதை ஆரம்பித்தாங்கன்னு தெரில. இந்தியாங்கிற இதழ் ஆரம்பித்தது பாரதியார்னு உங்களுக்கு தெரியும். திருவிக்க வந்து தேசபக்தன் தான் ஆரம்பித்தாருன்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாரதியாரை பற்றியும் சுப்பிரமணிய ஐயரை பற்றியும் 10th standard புக்கில் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே முன்னாடியே சுப்பிரமணிய ஐயர் ஹிந்து ஆரம்பித்தாருன்னு நம்ம 10th standard புக்கில் இருக்குன்னு பார்த்தோம். இதே பார்த்தீங்கன்னா தேசபக்தன் வந்து பழைய புக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் எங்கே இருக்குன்னு என்னால் தெரில, கண்டுபிடிக்க முடியல. ஆனால் பார்த்தீங்கன்னா வெங்கடேசன் அவர்கள் எழுதிய புக்கில் வந்து வரிசையாகவே இருக்குது. தமிழ் கல்வி வளர்ச்சியில் இதழியல் வளர்ச்சி அப்படின்னு ஒரு சப்டாபிக் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. 1879இல் இந்து ஆங்கில இதழை சுப்பிரமணிய ஐயர், 1882இல் சுதேசமித்திரன் இதழை வார இதழை வெளியிட்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 1907இல் இந்தியா என்ற தமிழ் இதழை பாரதியார் தொடங்கினதாக சொல்லியிருக்காங்க. அதுக்கீழே பாயிண்டில் பார்த்தீங்கன்னா திருவி கல்யாண சுந்தரனார் துவக்கிய தேசபக்தன் மற்றும் நவசக்தி இதழ்கள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரே பேராலே எல்லா பாயிண்ட்டும் இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்கூல் புக்கு போக வெங்கடேசன் புக் படிக்கிறது பெஸ்ட்டுன்னு என்ன கேட்டால் நான் சொல்லுவேன். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா குமாரசாமி நாயக்கர் அப்படிங்கிறது ஒருத்தரோட இயற்பெயர், அது யாரோடது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஊமைத்துரை தான் இதுக்கான ஆன்சர். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இல்லை, ஆனால் வெங்கடேசன் அவர்கள் எழுதிய புக்கில் இருக்குது. தற்கால தமிழ்நாடு வரலாறு அப்படிங்கிற புக்கில் பார்த்தீங்கன்னா பாளையக்காரர் கிளர்ச்சி அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்து அதில் வீரபாண்டிய கட்டபொம்மன்னு கொடுத்துருப்பாங்க.
இதில் வீரபாண்டிய கட்டபொம்முவின் இளைய சகோதரர்கள் இருவர் ஊமைத்துரை என்று அழைக்கப்பட்ட குமாரசாமி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் எழுதியிருக்கலாம். அப்படி இல்லைனாலும் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதம் முன்னாடி வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் நான் வந்து இதை சொல்லியிருக்கேன். நான் வேணால் அந்த ஃபோட்டோவும் நான் கொடுக்குறேன், நீங்களே பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் வீடியோவை பார்த்துருந்தீங்கனாலும் உங்களால் இதுக்கு ஆன்சர் எழுதியிருக்க முடியும். எப்படினாலும் ஒரு மார்க்கும் ஒரு மார்க்கு தானே, அதாவது ஒவ்வொரு மார்க்கும் இம்பார்ட்டண்ட் தானே, அதுதான் சொல்ல வந்தேன். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, according to Valluvar what is the weapon to destroy the arrogance of his? பகைவரின் கர்வத்தை அடக்கும் ஆயுதம் என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? இதுக்கெலாம் ஆன்சர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திருக்குறள் படிச்சிருக்கணும். திருக்குறள் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிற திருக்குறள் படித்தாலே போதும். அதில் 10th standard Thirukkural புக்கில் பார்த்தீங்கன்னா, செய்க பொருளை செருணர் செருக்கற்கும் எக்தனிற் கூறியதில், ஒருவர் பொருளை ஈட்ட வேண்டும், அவருடைய பகைவரை வெல்லும் கூர்மையான ஆயுதம் அதை விட வேறு இல்லை. அதாவது பகைவரை வெல்வதற்கான ஆயுதம் பார்த்திங்கன்னா பொருள் ஈட்டுறது தான். நம்மள்ட்ட நிறைய பணம் இருந்தால் உங்களுக்கே நீங்கள் என்னெல்லாம் செய்வீங்கன்னு உங்களுக்கே தெரியும், எனிமையெல்லாம் என்ன பண்ணுவீங்கன்னு உங்களுக்கே புரியும். அப்படி கூட யோசித்து நீங்கள் ஆன்சர் போட்டிருக்கலாம். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, தாலாட்டு பாடலில் தாய்மாமன் கட்டி வரும் வேட்டி வகை எது? இது வந்து எந்த புக்கில் இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியல. தேவீரா புக்கில் இருக்கலாம்னு நினைக்கிறேன், நான் பார்த்த வரைக்கும் இல்லை. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து எப்படி கேட்டிருப்பாங்கன்னு புரியலை. ஆனால் திருவிழாக்கள்லாம் மல்லு வேட்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. கோயிலுக்கு கொண்டு போகும்போது உங்களுக்கே உங்கள் வீட்டில் கூட சொல்லியிருப்பாங்க, பெரியவங்ககிட்ட கேட்டு பாருங்கள் தெரியும். பட்டு வேட்டி, சந்தன வேட்டி, துவை வேட்டி, மல்லு வேட்டி, 4 வகையான வேட்டி இருக்குது. எல்லாருக்கும் இப்போ தான் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் மேற்காணும் புறநானூற்று பாடல் அடி எதன் சிறப்பை வலியுறுத்துகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து புறநானூற்று பாடல்னு அவங்களே கொடுத்துருக்காங்க. இதோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கல்வியா, ஈகையா, நேர்மையா, உண்மையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 9th standard page number 46 இருக்குது. உற்றுளி உதவியும் உரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம கல்வியோட சிறப்பை தான் இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிய வருது. இதே லைன் பார்த்தீங்கன்னா தேவீரா அவர்கள் எழுதிய புக்லேயும் இருக்குது. புறநானூறு அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்குது. பார்த்தீங்கன்னா உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. இது யார் பாடியிருக்கான்னு கூட சொல்லியிருக்காங்க, ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன். இது மூலமாக பார்த்தீங்கன்னா கல்வி கற்பதோட பெருமை தான் இதில் சொல்லியிருக்காங்கன்னு உங்களுக்கும் தெரியும். எவ்வளோ தான் நீங்கள் தமிழ் புக்கே படித்தாலும் அதையும் தாண்டி கேட்குறாங்க. மெஜாரிட்டி வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறதுனால இவங்க வந்து மேபி பல்கலைக்கழகங்கள்லேருந்து, அதாவது ஏதாவது யூனிவர்சிட்டி லெவல்லேருந்து கேட்கலாம், அவங்க கொடுக்குற சிலபஸ்லேருந்து கேட்கலாம். ஆனால் இது வந்து நம்ம அதுக்காக அவ்வளோ படிக்கணும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. அதனால தான் ஸ்கூல் புக்கு போக பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்டாண்டர்ட் ஆத்தர் படித்தா போதும், யாராலையுமே 100% கொஸ்டின் எழுத முடியாது. அதையும் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா choose the Sangam period in which the poet Nakkeerar was considered the most predominant poet. கீழே கொடுக்கப்பட்டுள்ள காலத்தில் நக்கீரர் மிக முக்கிய புலவராக எந்த சங்க காலத்தை சேர்ந்தவராக கருதப்படுகிறார்? நக்கீரர் வந்து எந்த சங்க காலத்தை சேர்ந்தவர்னு கேட்குறாங்க. முதல் சங்கம், மூன்றாவது சங்கம், இரண்டாம் சங்கம், நான்காம் சங்கம். தமிழில் பார்த்திங்கன்னா மொத்தமே 3 சங்கம் தான் நடந்திருக்கு. சும்மா சாய்ஸ்க்காண்டி கேட்டிருக்காங்க. ஆனால் ஆப்ஷனில் பார்த்திங்கன்னா முதல் மட்டுமா, இல்லை இரண்டாவது மட்டுமா, இல்லை இரண்டு மூன்றுமா, இல்லை மூணாவது சங்கமும் நாலாவது சங்கமும் நக்கீரர் உண்டா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து சொல்லப்போனால் 2 புக்கில் இருக்குது. ஒன்று வந்து 11th old advance தமிழில் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இப்படிலாம் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கக்காண்டி புது புக்கு ஃபுல்லாக படிக்கிறேன், பழைய புக்கு ஃபுல்லாக படிக்கிறேன், அப்புறம் புது சிறப்பு தமிழ் ஃபுல்லாக படிக்கிறேன், பழைய சிறப்பு தமிழ் எல்லாம் படிக்கிறேன்னு நம்ம சொல்லிட்டு போக முடியாது. நம்ம வந்து புது புக்கு பழைய புக்கு பிறகு பார்த்திங்கன்னா தேவிரா புக்கு படித்தாலே போதும். பழைய சிறப்பு தமிழ்லாம் அந்த ஒரு மார்க்காண்டி நம்ம படிக்க வேண்டாம். இப்போ தெம்மாங்கு அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்கல்ல தமிழில் வந்து, அது கூட தேன் ப்ளஸ் பாங்கு அப்படின்னு இந்த தேவிரா புக்லேயே இருக்குது. ஸோ இந்த மூன்றாவது சங்கம் இந்த நக்கீரர் பற்றியும் இந்த புக்கில் இருக்குது. நக்கீரர் பார்த்திங்கன்னா மூன்றாவது சங்கத்தை சேர்ந்தவர் தான், வேறு எந்த சங்கத்துக்கும் நக்கீரர் கிடையாது. அது வந்து இந்த புக்கில் இருக்குது. இதே டேபிள் தான் பார்த்திங்கன்னா 11th old advance தமிழ்லேயும் இருக்குது. நீங்கள் வந்து தேடி தேடி ஒவ்வொரு மார்க்காக அந்த புக்கெலாம் படிக்கண்டாம். ஸ்கூல் புக்கு படிங்க, அதாவது 6லேருந்து 12 வரை புது புக்கு படிங்க, பழைய புக்கு படிங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிங்க. அது போக இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் ஆத்தர் படிங்க. இந்த புக்கு தான் படிக்கணும்னு நான் சொல்ல, இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச புக்கு இருந்தால் படிங்க. அது போக 11th சிறப்பு தமிழ், 12th சிறப்பு தமிழில் இந்த டைம் கேட்டிருந்தாங்கல்ல, பார்த்து சொல்கிறேன். தமிழுக்கும் பார்த்தீங்கன்னா புக் ப்ரூஃப் போட்டுருவோம். அடுத்ததில் 100 கொஸ்டின் இருக்குது, தேடி கண்டுபிடிச்சி போடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூனிட் 8, அடுத்து பாலிட்டி, அடுத்து எக்கனாமிக், யூனிட் 9 இவ்வளவும் கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்து போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடைசியாக நடந்த எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா, அதாவது குரூப் 1 குரூப் 2ல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூல் புக்கை படித்து பாஸ் ஆனாலுமே உங்களுக்கே நல்லாவே தெரியும் பார்டரில் தான் பாஸ் ஆகிறோன்னு. ஸோ ஸ்கூல் புக்கு ப்ளஸ் ஒரு ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்கு படிங்க. யாருமே படிக்கலாம்னு நினைக்கிறாங்க, எல்லாருமே ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்கு இப்போ படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். ஸோ கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கணும்னு வந்துட்டீங்க, வேலையோடு போங்க. All the best, thank you.